ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கடேஷ் வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பேக்கோட வராங்க. இதை பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மா கேட்குறாங்க, எங்கடா நீ கிளம்பிட்டு அப்படிங்கும்போது, நான் வேற எங்கேயும் கிளம்பல, நான் சண்முகத்தோட வீட்டுக்கு தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. சண்முகத்தோட வீட்டுக்கு போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷோட அப்பா அம்மா அவங்க மாமா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா புரிஞ்சுக்காம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, ரத்னாவே வேண்டான்னு சொல்லியாச்சுது, அதுக்கப்புறமா எதுக்கு நீ அவ வீட்டுக்கு போக போனோம், அதுவும் போகும்போது பேக்கோட எடுத்துகிட்டு போக போகிற, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அவங்க வீட்டில் போய் நான் தங்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வெங்கடேஷோட மாமா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் அவன் பேசிட்டு இருக்கிறான், எதுக்காக இவன் அங்கே போய் தங்க போகிறான், அவளே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்காக நம்ம ஒரு சதி வேலை பண்ணிட்டு இருந்தோம்னா இவன் என்னன்னா அங்கே தங்குறதுக்காக போகிறான், என்ன திருந்திட்டானா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வெங்கடேஷோட அம்மா சொல்கிறாங்க, என்னடா நீங்கள் நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன, அவள் நம்மளை எந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டு போனா, அவள் வீட்டுக்கு போய் தங்க போறியே, எதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வெங்கடேஷ் சொல்கிறாங்க, கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருங்க, என்னுடைய திட்டத்தையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்களே அப்படிங்கிறாங்க. என்னது உன்னுடைய திட்டம் அப்படிங்கும்போது, ஆமாம் நான் இங்கே இருந்தோம்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதனால நீ இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்கும்போது, அங்கே போய் அவங்களுக்கு துரோகம் பண்ண போற அப்படிங்கிறாங்க. என்னடா நீ சொல்ற, நீ சொல்றது ஒண்ணுமே வந்து புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது, ஆமா நான் ரத்னாவை பழி வாங்க போறேன், அதுக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன், அதனால என்னை யாரும் தடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வெங்கடேஷோட மாமா சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா மாமா நான் ரத்னாவை சும்மா விட மாட்டேன், நான் இங்க இருந்தோம்னா ஒண்ணுமே செய்ய முடியாது, அதனால அவங்க வீட்டுல அவங்க கூடயே இருந்து நல்ல மாதிரிக்கு நடிச்சு அவங்களுக்கு வந்து நான் துரோகம் பண்ண போறேன் அப்படிங்கிறாங்க. அதனால தயவு செய்து என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் அங்க இருந்து நேராக கிளம்பி சண்முகத்தோட வீட்டுக்கு வந்துருந்தாங்க. இங்க ஆனாலும் வந்து அவங்க அம்மா அப்பா சொல்றாங்க, வெங்கடேஷ் எதுக்காக அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிறான், அவன் எடுக்கிற முடிவு சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. சண்முகத்தோட வீட்டுக்கு வந்ததுமே ஆட்டோ சவுண்டு கேட்டு எல்லாருமே வெளியே வராங்க. வந்து பார்த்ததுமே வந்து வெங்கடேசன் வந்ததை பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பரணி சொல்றாங்க, என்ன வெங்கடேஷ் வந்திருக்கிறாரு, அதுவும் கையில வந்து பேக்கோட வந்திருக்கிறாரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப வெங்கடேஷ் சொல்றாங்க, என்ன எல்லாரும் என்ன அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறீங்க, நான் இங்கதான் தங்க போறேன், அதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நான் வந்து ரத்னாவோட சேர்ந்து வாழணும், அதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ரத்னா அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்க தான் நான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டீங்களா, அதுக்கப்புறமா எதுக்காக வந்திருக்கிறீங்க, எனக்கு நீங்க வேண்டாம், இன்னும் இருந்து எங்க அண்ணனும் என் தங்கச்சிங்களும் போறோம், உங்க கூட சேர்ந்து வாழக்கூடிய ஐடியா எனக்கு கிடையாது, அதனால இங்க இருந்து நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சண்முகம் சொல்றாங்க, என்ன ரத்னா இந்த மாதிரி நீ பேசிட்டு இருக்கிற, மாப்பிள்ளையே மனசு மாதிரி வந்திருக்கிறாரு,
அவரை வான்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போகாம நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறிய அப்படிங்கவும், என்ன நான் இப்படி பேசுறேன், அன்னைக்கு நம்மளை எவ்வளவு தூரம் அவமானப்படுத்தினாரு, எப்ப நீ அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டியோ அன்னைக்கே வந்து இவருக்கும் நம்மளுக்குள்ள உறவு எல்லாம் முடிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலே அவர் எனக்கு வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வெங்கடேஷ் சொல்றாங்க, ஆமா அதுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டது அப்படின்னு சண்முகத்திட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க வெங்கடேஷ். நீங்க அன்னைக்கு என் காலில் விழுந்தது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அதை நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதுக்கப்புறமா எனக்கு எவ்வளோ கஷ்டமாயி போச்சுன்னு நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து கேளுங்க, அதுக்கு நான் உங்கள் காலில் விழுந்து நான் இப்போ மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு வெங்கடேஷ் வந்து சண்முகத்தோட காலில் விழுறதுக்காக போகிறாங்க. அப்போ சண்முகமும் பரணியும் தடுக்கிறாங்க.
அப்போ ரத்னா, நான் சொல்கிறது கேளு ரத்னா, அன்னைக்கு எதோ நடந்து போச்சுது, நான் அவன் மேலே கோவம் வச்சுக்கிட்டு தப்பு தான், அது வந்து நான் இல்லைன்னு சொல்லலை. நான் அன்னைக்கு ரிசப்ஷனில் வந்து எல்லாரும் என்ன அவமானப்படுத்துனால தான் எனக்கு வந்து உன் மேலே கோவம் வந்துச்சு தவிர மற்றபடி எனக்கு நீ வேணும் அப்படிங்கிறாங்க. சரி தாங்க, நீங்கள் ரிசப்ஷனில் வந்து நான் அன்னைக்கு வந்தது தப்பு தான், ஆனால் இங்கே வந்து நான் எவ்வளோ தூரம் சொன்னேன் அது கொஞ்சம் கூட ஏற்றுக்காம நீங்கள் எப்படிலாம் என்னை பேசிட்டு போனீங்க, என்ன மட்டுமா பேசினீங்க, எங்கள் அண்ணனை எங்கள் அப்பாவுன்னு எல்லாரையும் பேசிட்டு போனீங்களே, இதுக்கப்புறமும் எங்கள் அண்ணன் சமாதானப்படுத்துறதுக்காக வந்தாருல, அவர் எவ்வளோ தூரம் நீங்கள் அவமானப்படுத்திருக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு வேணுமா என்ன, அதை நீங்கள் வந்து நான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டீங்களா, அது அப்படியே இருக்கட்டும், சொல்லப்போனால் நம்ம ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரம் டைவர்ஸ் நடக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன ரத்னா ஒரே வார்த்தையில் இப்படி பேசிட்டேன், சொல்ல போனாக்கி நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு இடையில நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறோம், நீ எனக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு தானே நான் அந்த அளவுக்கு எல்லா கஷ்டமும் நான் அனுபவிச்சிருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நான் உன்னை எப்படி நான் பிரிவேன், அதனால எனக்கு நீ வேணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிறாங்க. சொல்லப்போனால் நீ கூட என்னுடைய வீட்டுக்கு வர வேண்டாம், நானே உங்கள் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சண்முகமும் பரணியும் வந்து ரத்னாவை சமாதானப்படுத்துதாங்க. அடுத்தது ரத்னா வந்து என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.